ஏன்னா இதுல இருக்கிறது வந்து விரலி மஞ்சள், வசம்பு, வெள்ளை உளுத்தம்பருப்பு, பச்சை பயிறு, பாதாம், பார்லி அரிசி. வசம்பு, உளுத்தம்பருப்பு பயங்கரமா கலர் கூட்டும். விரலி மஞ்சள் என்ன பண்ணும், நம்மளோட ஸ்கின்ல வந்துட்டு எல்லாம் எந்த இன்ஃபெக்ஷன் ஆகாம, பருக்கள் வராம. பச்சை பயிறு ஆட் பண்ணிக்கலாம். வெள்ளை கொண்டக்கடலை கூட ஆட் பண்ணலாம். இதெல்லாம் பண்ணும். வசம்பும் பயங்கரமான டிஸ்இன்ஃபெக்டன் தான். உளுத்தம்பருப்பு பயங்கரமா கலர் கூட்டும். கலர் கூடும், அதாவது நல்ல டார்க்கா இருக்கும் கூட கலர் கூடுவாங்க. சின்னவங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாமே யூஸ் பண்ணலாம். உங்க வீட்டுல உங்க மனைவியில இருந்து, அம்மால இருந்து, பொம்பளை பிள்ளைகள இருந்து, குழந்தையில இருந்து எல்லாரும் போட்டு பல பலன் தங்க மேனி ஆகிறதுக்கு இது உதவும். கோல்டன் ஃபேஸ் பேக் வந்து ரொம்ப ஷைனிங் வேணும், க்ளோ வேணும் அப்படின்னு நினைக்கிறோம்னா பிள்ளைங்களுக்கு ஸ்கின் மெயின்டைன் ஆகும். எப்பயுமே கன்சிஸ்டன்டா அதுக்கு நம்ம போஷாக்கு பச்சை பால் இருக்குல்ல, காய்ச்சாத பால், அதுல நம்ம மிக்ஸ் பண்ணி ஃபேஸ்ல அப்ளை பண்ணி வச்சுட்டு ஒரு 10 மினிட்ஸ் கழிச்சு வாஷ் பண்ணிடலாம். பச்சை பால் திருப்பி கொஞ்சம் வச்சுக்கிட்டு இது ஃபேஸ் அப்ளை பண்ணி காஞ்ச அப்புறம் மில்க் தொட்டு தொட்டு இப்படி மசாஜ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நம்மளுக்கு அது நல்ல ரிசல்ட் இருக்கும். சின்னவங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாமே யூஸ் பண்ணலாம்.